அண்ணாமலை. வணக்கம் அனைவருக்கும். என் பேர் வந்து ஸ்ரீ வித்யா. நான் ஸ்ரீ கோகுல கிருஷ்ண கோஷாலான்னு சொல்லிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்துல தேவந்தவாக்கம் கிராமத்துல கடந்த 10 வருஷத்துக்கு மேலாக இந்த கோஷாலாவை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நானும் என் கணவரும். எங்களோட கோஷாலா வந்து ஸ்ரீ கிருஷ்ணாமிரதம் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற பேர்ல வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியால ரெகக்னைஸ்டு வாங்கி இந்த கோஷாலா நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இங்க எங்க கிட்ட பாத்தீங்கன்னா 1100க்கு மேல பல வகைப்பட்ட நம்மளுடைய நாட்டு ரக பசுக்கள் வந்து நாங்க வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். ஆரம்பத்துல நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில, படிப்பு முடிச்சது சென்னையில தான். அதுக்கப்புறம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் நான் சென்னையில இருந்து இங்க கிராமத்துக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆகி இந்த கிராமத்து சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல நாங்க மாறிட்டோம். முதல்ல வந்து நாங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்க பசுக்கள் வச்சுட்டு இருந்தோம். ஒரு 30 பசுக்கள் ஆரம்பத்துல இயற்கை விவசாயத்துக்காக வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டம் மாடை பராமரிக்க முடியல அப்படின் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நாங்கள் வந்து இந்த ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிச்சோம். இங்க நாங்க முதல்ல எங்களோட ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அடிமாட்டுக்கு போற பசுக்கள் வந்து நாங்க வெட்டுக்கு போற பசுக்களை வந்து நாங்க ரெஸ்கியூ பண்ணி அதை வந்து பாதுகாக்கிறோம். அதோட வாழ்நாள் ஃபுல்லா வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். ஏன் வந்து பசுக்கள்லாம் ரெஸ்கியூ பண்ண வேண்டியது இருக்கு, எதுக்காக வந்து விவசாயிகள் வந்து மாடுகளை விற்கிறாங்க அப்படின்னு நாங்க யோசிக்கும் போது முதல் ஃபர்ஸ்ட் திங்க் வந்து எல்லாருமே நான் சொல்ற மாதிரி பாலை யோசிக்கிறாங்க.
புல்லுனா நம்ம விவசாயத்துக்கு ஒரு காலத்துல ஏர் ஓட்டுறதுக்கு வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப யாருமே வந்து ஏர் ஓட்டுறது இல்லை, எல்லாருமே டிராக்டர் வந்து பயன்படுத்துறாங்க. விவசாயம் வந்து யாரு 3 போகம் முன்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கும் போது அப்ப ஏர் மாடுகளோட தேவைகள் இருந்தது. இப்ப யாருமே வந்து 3 வேளை வந்து 3 போகம் வந்து விவசாயம் பண்றது இல்ல. அப்போ அதனால வந்து இப்போ ஏர் மாடுகளே வித்துடுறாங்க. பசு மாடுகளோட சாணம் மட்டும் பயன்படுத்துறது, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தெரியாத போது பசுக்களையும் வந்து விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. பால் இல்லைன்னு போது அவங்களாலையும் வந்து அந்த பராமரிக்க முடியல, அந்த செலவை வந்து அவங்களால கட்டுப்படுத்த முடியல. ஸோ அப்போ வந்து நாங்க என்ன பண்ணோம்னா, நிறைய அந்த எருதுகள் வந்து நம்ம வெட்டுக்கு போகும்போது அந்த எருதுகளை வந்து நாங்க பாதுகாத்துட்டு இயற்கை விவசாயம் பண்றவங்களுக்கு அந்த இப்ப கடலை, மிளகா அந்த மாதிரி போடுறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊடு பயிர் போடுறவங்க, உளுந்து பயிறு, பச்சை பயிறு இந்த மாதிரி போடுறவங்களெல்லாம் ஏர் மாடு வச்சு அவங்க விவசாயம் பண்ண வைக்கிறோம். அந்த மாதிரி ஏர் மாடு வச்சு விவசாயம் பண்ண வைக்கும் போது அவங்களுக்கு அந்த ஏர் மாடுகளோட தேவைகள் வந்து கற்றுக் கொடுக்கும் போது அவங்க வந்து அந்த ஏர் மாடுகளை வச்சு பராமரிக்கிறாங்க. அதே மாதிரி பசுமாடுகள்ல இருந்து சில ப்ராடக்ட்ஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். சாணத்துல இருந்து கோமியத்துல இருந்து பால், தயிர், நெய், இந்த அஞ்சும் தான் பஞ்சகவ்யம்வாங்க. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்றேன். இந்த பஞ்சகவ்யத்தை வச்சுட்டு என்ன பண்றோம்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்க எங்க கோஷாலால பண்ணிட்டு இருக்கோம். அது என்னென்ன ப்ராடக்ட்ன்றது நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த காளைகளை வந்து வெட்டுக்கு அனுப்புறாங்க. முக்கியமா அதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த காளைகள் வந்து இப்போ யாரும் வந்து பசுக்களையே வைக்கிறது இல்ல, பசுக்களை செனப்படுத்த காளைகளை பயன்படுத்துறது இல்ல. எல்லாம் வந்து ஊசி மூலமா வந்து அதோட இனப்பெருக்கத்தை வந்து டெவலப் பண்றாங்க. அந்த மாதிரி இல்லாம காளைகள் மூலமா வந்து பசுக்களை வந்து இனப்பெருக்கத்தை வந்து நாங்க ரெடி பண்றோம். அப்படி இருக்கும்போது காளைகளும் வந்து வெட்டுக்கு போகாம நம்ம காப்பாற்றப்படுறது. அது மட்டும் இல்லாம காளைகள் மூலமா அந்த சாணத்தை எடுத்து நம்ம வரட்டி ரெடி பண்றோம். இந்த வரட்டி ரெடி பண்ணும்போது அப்போ அதோட சாணம் வந்து அப்படியே கொடுக்காம வரட்டியா பண்ணும்போது அதோட மதிப்பு கூட்டி கொடுக்கும்போது அதோட வேல்யூ வந்து நமக்கு அதிகமாகிறது. அந்த வரட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீட்டா ஒரு பேக் பண்ணி ஒரு அதுல வெக்கோல அதெல்லாம் இல்லாம அதுல சைஸ டிஃபரெண்டா பண்ணி ஒரு ஒரு சைஸா பண்ணி நாங்க அது ஒரு 5 5 வச்சா பேக் பண்ணி அப்படி நீட்டா வந்து ஒரு ஷாப்லயோ ஒரு ஸ்டோர்லயோ அப்படி கொடுக்கும்போது மக்கள் இது என்ன அப்படி கேக்குறாங்க. அவங்களுக்கு ஏதோ அது ஒரு வித்தியாசமா தெரியுற மாதிரி இது என்ன அப்படி கேக்குறாங்க. இது வரட்டி அப்படின்னோன்னா அவங்க வாங்கிட்டு போறாங்க. சாண பிள்ளையார் வந்து நிறைய பேர் வந்து இப்ப பண்ணிட்டும் இருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் தான். சாண பிள்ளையார் மட்டும் கிடையாது, இப்போ இதே மாதிரி சாணத்துல வந்து லக்ஷ்மி இருக்கார், பெருமாள் இருக்கா, அதுக்கப்புறம் நம்மளோட கோமாதா இருக்காங்க. இந்த மாதிரி சாண பிள்ளையார்கள்ல இருந்து ஒரு நம்ம ஒரு சிலை செஞ்சு கொடுக்கும்போது, நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கும்போது இந்த மாதிரி சாண பொருள் நம்ம வந்து கிஃப்டா கொடுக்கலாம். அதே மாதிரி பிள்ளையார வந்து பிள்ளையார் சதுர்த்தியும் போது இந்த சாண பிள்ளையாரை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம என்விரான்மெண்ட்டை, நம்ம சுற்றுச்சூழலையும் வந்து பாதுகாக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பிளாஸ்டோ பாரிஸ் அதுல கலர் கலரா பெயிண்ட் போட்டு கடல்ல எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம கடலையும் வந்து மாசுபடுத்துறோம், சுற்றுப்புற சூழலையும் மாசுபடுத்துறோம். அந்த மாதிரி இல்லாம சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக இந்த சாண பிள்ளையாரை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வந்து நம்ம பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறது போது நல்ல ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து இதன் மூலமா உருவாக்கலாம். இது மூலம் நிறைய வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சாண பிள்ளையாரை வந்து நம்ம கரைக்கும் பொழுதும் நம்ம அது இந்த சாணம் தான் போது அது நமக்கு எரு. நம்ம இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க கூட ஒரு சின்ன சின்னதா அவங்க வீட்டுக்கு தேவையானவங்க இந்த மாடி தோட்டம் அப்படின்றத வந்து இப்போ எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா கெமிக்கல் இல்லாம இயற்கையான உணவு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு இந்த சாண பிள்ளையாரை கரைச்சி அந்த எருவை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேக்சிமம் வந்து சென்னையில அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைனா இந்த மாதிரி பிள்ளையாரை பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிப்பாங்க. அது மாதிரி இல்லாம அவங்களுக்கு இது ஒரு நல்ல வழியா இருக்கும். நம்மளோட சுற்றுப்புற சூழலும் பாதுகாப்போம். இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து இங்க வந்து இந்த கோபர் கேஸ் அப்படின்றத போட்டிருக்கோம். கோபர் கேஸ் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். சாண எரிவாயு, இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இந்த சாண எரிவாயு வந்து நாங்க இந்த சாணத்தை நம்ம கரைச்சி விட்டுட்டோம்னா அதுல இருந்து வர அந்த மீத்தேன் கேஸை தான் வந்து நம்ம எரிவாயுவா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து கோபர் கேஸ். இங்க வேலை செய்யற ஒரு 50 பேருக்கு வந்து இந்த கேஸ் மூலமா சமையல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொட்டியில தான் பாத்தீங்கன்னா நம்ம கேஸ்க்கு சாணி கொண்டு வந்து கொட்டுவோம். சாணி கொட்டிட்டு இந்த ஒரு பைப் லைன் போட்டிருக்கோம். இங்க தண்ணி ஃபில் பண்ணிட்டு இந்த பைப் லைன் மூலமா இந்த தண்ணி வந்து இங்க விழும். இந்த சாணியை கரைச்சதுக்கு அப்புறமா இங்க நடுவுல வந்து ஒரு ஹோல் மாதிரி வச்சிருக்கோம். நல்லா கூழு மாதிரி கரைக்கணும், அதுதான் முக்கியம். அந்த கூழு மாதிரி கரைச்சி இங்க விடும்பொழுது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இங்க நமக்கு கேஸ் வந்து இப்போ இருக்கு. ஸோ இப்போ எவ்வளோ ஹைட் இருக்கோ நமக்கு கேஸ் வந்து அவ்வளோ இருக்குன்றது அர்த்தம். இது வந்து இன்புட் கொடுக்குறோம், அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல வருது. ஸோ இப்போ இங்க வந்து உங்களுக்கு ஸ்லரி, இதுதான் நான் சொல்ற அந்த ஸ்லரி உரம். இது பார்த்தீங்கன்னா நல்லா உரம் மாதிரி மக்கிடுச்சு. இது இந்த கோபர் கேஸோட வேஸ்டேஜ். இது நம்ம அடி உரமா பயன்படுத்தலாம். நம்ம அந்த நார்மலா எரு போடுறத விட இதோடது போடுறது கம்மியா, அதாவது அங்க ஒரு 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 ஏக்கருக்கு நம்ம 12 டிராக்டர் போடுறோம்னா இது அவ்வளோ போட வேண்டாம். ஸோ இதுல வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நைட்ரஜன் NPK வந்து இதுல இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10-13 வருஷமா எல்பிஜி வாங்கினதே கிடையாது. இங்க எங்க கோஷாலால கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 பேர் கிட்ட சாப்பிடுறாங்க. நாங்க கேஸையோ இல்ல கட்டைய மரத்தை வெட்டுறதோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நாங்க இங்க பண்றது இல்ல. இது மூலமா மரம் வெட்டுறது வந்து தடுக்கப்படுறது. நம்ம சாண எல்பிஜி வந்து வாங்காதனால நம்மளோட பொருளாதாரமும் கம்மியாகிறது. ஸோ இப்போ இந்த சாண எரிவாயுவை வந்து நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு 3 யூனிட் வந்து நாங்க இங்க போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த நார்மலா இந்த தோட்டக்கலை சொல்லுவாங்க இல்லையா, அந்த காய்கறி செடிகள் இல்ல பூச்செடிகள், இந்த மாதிரி மரச்செடிகள், அவங்க பழச்செடிகள் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நாங்க இங்க இந்த மண்புழு உரம் வந்து பண்ணி கொடுக்குறோம். மண்புழு உரத்துக்கு இந்த அடி உரமா மண்புழுக்கு வந்து உணவா வந்து இந்த ஸ்லரியை வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மண்புழு உரம் நீங்க ஒரு ஒரு செடிக்கு தனித்தனியா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிளகா செடி வச்சிருக்கீங்க, செடிக்கு செடி நீங்க மண்புழு உரம் போடும்போது உங்களுக்கான செலவுகள் வந்து கம்மியாகும். அதே சமயத்துல பூ வர டைம்ல இந்த மண்புழு உரத்தை போடும்போது நிறைய பூ வந்து உதிராம காய் பிடிக்கும். அது நீங்க அந்த டைம்ல வந்து நீங்க வந்து பஞ்சகவ்ய கரைசல் அப்படின்றத நாங்க இந்த பஞ்சகவ்ய கரைசலும் வந்து பண்றோம். இது காமனா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்து இதை வந்து நம்ம பிராக்டிக்கலா பண்ணிட்டு இருக்கோம். இந்த அடி உரமா இந்த மண்புழு உரத்தையும் பஞ்சகவ்ய கரைசலும் நம்ம தெளிக்கும் போது நோய் தாக்குதல் வந்து செடிக்கு கம்மியா இருக்கு. சேம் டைம் வந்து பூக்கள் எல்லாமே உதிராம காய்பிடிப்பு வந்து ஏற்படுறது, அதுதான் ரொம்ப முக்கியம். அது நாங்க இங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம கிரு மட்டும் இங்க நம்ம கட்டி வச்சிருக்கோம். ஏன்னா இங்க பாலுக்காக நம்ம இந்த கிர்ரை வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணிருக்கோம். இதையும் இங்க இந்த கிரு மாட்டோட பாலை எடுத்து பாத்தீங்கன்னா நாங்க நெய் பண்ணி நம்மளோட அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல நெய் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இவன் பேர் வந்து பீமா. இவனை வச்சுதான் நாங்க வந்து மேட் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி இன்னொரு காளையும் ஒருத்தன் இருக்காங்க. 2 பேர் வச்சு நம்ம கிருமாட்டை தனியா அவுத்து விட்டு கிருமாட்டை மட்டும் வச்சு நம்ம மேட் பண்ணி கிருமாட்டோட பிரீடை வந்து நம்மள டெவலப் பண்றோம். எங்க கோஷாலால இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பசுக்களை எல்லாமே வந்து காலையில எழுந்து வந்து மேய்ச்சலுக்கு வெளியே அனுப்புவோம். அப்போ அந்த கிரீன் வந்து அவங்களுக்கு என்ன ஹெர்பலோ என்ன தேவையோ அவங்க போய் மேய்வாங்க. அது வந்து நமக்கு இந்த கிராமத்துல அந்த ஒரு வசதி இருக்கிறதுனால எல்லா மாடுகளுமே வந்து மேய்ச்சலுக்கு வந்து போயிட்டு வரும். அந்த மாதிரி மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஆரோக்கியமா வந்து பசுக்கள் இருக்கும். அந்த மாதிரி பசுக்கள் ஆரோக்கியமா இருக்கிற பசுக்கள்ல இருந்து நம்ம பண்ற ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தா நமக்கு ஹெல்த்தியா இருக்கும். இங்க வந்து நம்ம இந்த சைடு மட்டும் ஒரு 400 மாடு நாங்க இங்க வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த கிருமாட்டோட பால், கிருமாட்டோட கோமியம், கிருமாட்டோட சாணி. ஸோ கிருமாடு நம்ம தெரியும், அந்த கிருமாடத்தை மட்டும் தனியா எடுத்தும் நம்ம இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல. இதுதான் பாத்தீங்கன்னா எங்களுடைய ஃபேக்டரி. நாங்க இந்த கோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட ஃபேக்டரி இது. பாத்தீங்கன்னா நம்ம தூப் பண்றது. இதுல வந்து ஒரு 50 பீஸ்க்கு மேல ஒரு டைம்ல வரும், தூப் மிஷின் வரும். அடுத்தது வந்து இதை கிஃப்ட் பண்றது, இல்ல நம்ம வீட்டுல வைக்கிற மாதிரி இருந்தா இந்த சாண பிள்ளையார் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதுதான் அது நம்ம பண்றது. இது வந்து பாத்தீங்கன்னா சோலார் ட்ரையர். நம்ம கோஷாலால இந்த மாதிரி மூணு ட்ரையர் வந்து போட்டிருக்கோம். இது எதுக்காக போட்டிருக்கோம்னா, நம்ம மழை காலத்துல கூட சாணம் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஃபங்கஸ் வராம இருக்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் பத்தி சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் தான் இதெல்லாம் தான் அந்த ப்ராடக்ட்ஸு. இப்போ நான் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்றேன்றத உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளா சொல்லிடுறேன்.